Hi friends, Ola, Uber, Rapido இதே மாதிரி செயலிகள் மூலிமா பயணங்களை செஞ்சுட்டு வரீங்களா? இல்லை இதன் மூலிமா உங்கள் வாகனங்களை அட்டாச் செய்து பொருளீட்டிட்டு வரீங்களா? அப்போ உங்களுக்கு உண்டான வீடியோ தான் இது. அதாவது மத்திய அரசு 2026 ஜனவரி 1லேருந்து பாரத் டாக்ஸின்றதை அமல்படுத்த இருக்கிறாங்க. இந்த பாரத் டாக்ஸினா என்ன, இந்த பாரத் டாக்ஸியோட பயன்கள் என்னவாறு இருக்க போது, இதுக்கு முன்னாடி என்னென்ன நடைமுறை இருந்துச்சு, அது மட்டும் இல்லை இதனால மக்களுக்கும் சரி ஓட்டுநர்களுக்கும் என்ன பயன்கள்ன்றதான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பாரத் டாக்ஸினா என்னன்னா, இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம செயலிகளில் Ola, Uber, Rapido இதை மட்டும் பயன்படுத்திட்டு வந்தோம். இப்போ கவர்மெண்ட்டே இறங்கி அவங்களோட சொந்த செயலியாக இந்த பாரத் டாக்ஸியை அமல்படுத்தியிருக்காங்க. இதை யார் இயக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கூட்டுறவு நிறுவனங்கள்லாம் ஒன்று சேர்ந்து இதை இயக்குறாங்க. அவங்க ஃபண்டு இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. கூட்டுறவு நிறுவனங்கள்னா ஆவின் போன்ற நிறைய கூட்டுறவு நிறுவனங்கள் இருக்கு. அதுல பல நிறுவனங்கள் சேர்ந்து தான் இதை நடத்த இருக்காங்க. இப்போ இந்த பாரத் டாக்ஸியால மக்களுக்கும் ஓட்டுநர்களுக்கும் என்ன பயன்கள்னு பார்த்துருவோம். இதுக்கு முன்னாடி இந்த சிஸ்டம் பார்த்தீங்கன்னா Ola, Uber, Rapido மற்றும் பல ஆப்புகள் இருக்கு. இந்த ஆப்புகள் வாயிலா நம்ம பயணங்களை செஞ்சுட்டு வருவோம். புது வாகனங்களை நம்ம எப்படி விரும்பி வாங்குறோமோ, செகண்ட் ஹேண்ட் வாகனங்களை எப்படி வாங்குறோமோ, அதே மாதிரி பயணம் செய்யறதுலையும் எண்ணிக்கையான மக்கள் அதிகம் தான். ஸோ அதே மாதிரி நம்ம பயணங்கள் செய்யும் போது ஒரு கட்டணங்கள் வந்து ஒரு வரம்பு நிலையா இருக்காது. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கிருந்து தாம்பரத்துல இருந்து ஒரு டி நகர் போனோம், உதாரணத்துக்கு சொல்றாங்க, ஒரு 100 ருபீஸ் வாங்குறாங்க. 100 ரூபாய் இருக்குன்னா அதுல என்ன பண்ணுவாரு உங்க டிரைவர் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கால் எடுத்துருவாரு. எடுத்ததுக்கு அப்புறம் அவர் என்ன பண்ணுவாரு, வர மாதிரியே உங்க மேப்ல காமிச்சிட்டு இருக்கோம், நீங்களும் வருவாரு வருவாருன்னு வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருப்பீங்க. ஊர்ல இருந்து வந்து தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ல வெயிட் பண்ணிக்கிட்டு. ஆனா உங்களோட டிரைவரோ ரீஅசைன் பண்ணிடுவாரு. அவர் வராம இன்னொரு டிரைவர் கொடுத்துருவாரு. ஸோ அவர் எடுத்துட்டு அவர் உங்களுக்கு என்ன பண்ணுவாரு, கால் பண்ணுவாரு. எக்ஸ்ட்ரா 50 ரூபா தருவீங்களா, 100 ரூபா தருவீங்களா, வரேன் அப்படின்னு சொல்லுவாரு. இதனால நீங்களும் என்ன பண்ணுவீங்க, சரி ஆஃபீஸ்க்கு வேற லேட் ஆகுது நம்ம போயே ஆகணுமேன்ட்டு எக்ஸ்ட்ரா காசை கொடுத்துட்டு போயிருவீங்க. இதனால மக்கள் ரிலேட்டடா அவங்க சைட்ல இருந்து ஏகப்பட்ட கொரிஸ் வந்துட்டு இருந்துச்சு. டிரைவர் ரிலேட்டடா அவங்களும் எங்களுக்கு வந்து இந்த செயலிகள், அதாவது ஆப்புகள் வந்து நிறைய அமௌண்ட்டுகளை எடுத்துட்டு எங்களுக்கு கம்மியான பர்சன்டேஜ் தான் கொடுக்கப்படுறாங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆச்சு. அதாவது 60% வரைக்கும் தான் டிரைவர் கிடைக்கும், மீதி 40% அந்த ஆப்புகள் எடுத்துக்கிறோன்னு ஒரு பேச்சுகளும் இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா 100 ரூபாயில 60 ரூபாய் வந்து டிரைவர்களுக்கு, 40 ரூபாய் வந்து ஆப்புகளுக்கு. இப்படிதான் வந்துட்டு ஆப் அடித்த ஆப்புகள்னு சொல்லிட்டு ஒரு சில டிரைவர்ஸ் இதை பேசிட்டு வராங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்றதை நம்ம அலசி ஆராயறதுக்கு முன்னாடி இப்ப பாரத் டாக்ஸியை பத்தி பாத்துருவோம். இது வந்தா டிரைவர்களுக்கும் சரி பொதுமக்களுக்கும் சரி என்னென்ன பயன்கள் பெறுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்ப கட்டணங்களை வந்து ஒரு வரம்பு நிலைக்கு உட்படுத்திடுவாங்க. ஸோ இதன் விளைவா நமக்கு அதாவது 100 ரூபா தான் ஒரு இடத்துக்கு போக வேண்டியதுன்னா ஃபிக்ஸட் பிரைஸா 100 ரூபாய் இருக்கும். 200 ரூபாய்னா 200 ரூபாய் தான்ட்டு அந்த இடத்துக்கு நம்மளும் ஃபிக்ஸட் பிரைஸா டிராவல் பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ இதனால டிரைவர் ஆகட்டும் சரி கஸ்டமர் ஆகட்டும் சரி ரெண்டு பேருக்குமே எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அதாவது இந்த பாரத் டாக்ஸில நீங்க ஓட்டுநராக இயங்குறீங்க இல்லை உங்க வாகனங்களை அட்டாச் செய்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 80%, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபா லாபம் வருதுன்னா அந்த 100 ரூபாயில 80% உங்களுக்கு கொடுத்துட்டு 20% மட்டும்தான் Bharat Taxi நிறுவனம் எடுத்துக்கிறாங்க. எதற்காகனா அந்த ஆப்புகளை டெவலப் பண்றதுக்கு, அந்த நிறுவனத்தை வந்து மேலோக்கி வளர்க்குறதுக்கு. ஸோ இதனால டிரைவர்ஸ்களும் பெனிஃபிட், மக்களுக்கும் பெனிஃபிட். இப்போ அந்த Bharat Taxi வந்து நம்ம ஊர்ல வந்துருச்சான்னு கேட்டீங்கன்னா சென்னை போன்ற இடங்கள்ல இன்னும் வரல.
இப்போ இது வந்து டெல்லியில தான் ஜனவரி 1 முதல் அமல்படுத்த இருக்குது. ஆனால் சென்னை ஆகட்டும் சரி, ஹைதராபாத், பூனே இதுல எல்லாத்துலயுமே கூடிய சீக்கிரம் வரலான்ற ஒரு தகவல் இருக்கு. ஸோ நீங்களும் அடுத்த கட்டத்துக்கு தயாரா இருங்க. அதாவது இது வரைக்கும் மற்ற செயலிகள் பிரைவேட் நிறுவனங்கள்லேயே நீங்க அட்டாச் செய்து ஓட்டிட்டு இருப்பீங்க. இதனால உங்களுக்கே ஸ்ட்ரெஸ் கூட அதிகமாக இருக்கும். ஏன் நிறைய டிரைவர்ஸ் பேட்டி கொடுத்து கூட பார்த்துருக்கோம், எங்களுக்கு பெரிய வருமானம் கிடைக்கிறது இல்லை, அதனால தான் நாங்கள் கஸ்டமர் கிட்ட வந்து அவங்க கிட்ட நாங்கள் ப்ரெஷர் பண்ணி காசு கேட்குறோம் அப்படின்னு. கஸ்டமர் என்னடானா இந்த இடத்துக்கு போறதுக்கு இவ்வளோ காசா அப்படின்ட்டு அவங்க சைடு ஒரு சைடு புலம்பிட்டு இருப்பாங்க. ரேபிடோ டிரைவர்ஸ் என்னன்னா நான் எங்களை வந்து பணியாற்ற விட மாட்டேன்றாங்க அப்படின்னு. ஆட்டோக்காரர்கள் நிறைய பேர் நாங்கள் ரெகுலராக தொழில் பார்த்துட்டு வரோம். ரேபிடோ வந்து அவங்க வேலையை முடிச்சுட்டு பார்ட் டைமாக தான் இந்த வேலையை செஞ்சுட்டு வராங்க. அப்போ எங்களோட தொழில்கள் வந்து அடி வாங்குது இல்லையா? அது மட்டும் இல்லை, எங்களோட கஸ்டமர் எங்க கூட வந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்சூரன்ஸ் இருக்கு. இதே பைக்ல போறவங்களுக்கு பின்னாடி உட்காந்துருக்கவங்களுக்கு அவங்க இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்களா? அந்த மாதிரி எல்லாம் கேள்விகள் நிறைய கொஸ்டின்ஸ் வளர்ந்தது விதமாக தான் இந்த பாரத் டாக்ஸியை கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஏன்னா டாக்ஸிகள் ஓட்டும் நண்பர்கள் நிறைய பேர் சொல்ற கம்ப்ளைண்ட்ஸ் என்னன்னா அவங்களுக்கு பெரிய விதமான வருமானங்கள் இதுல கிடைக்கிறது இல்ல. டீசலுக்கோ பெட்ரோலுக்கோ அதுக்கே செலவாயிருது, இன்சூரன்ஸ் செய்ய வேண்டியிருக்கு, எஃப்சி கட்டணங்கள் உயர்வாயிருச்சு. ஸோ எங்களோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அரசு வந்து எங்களோட நிலைமையும் கொஞ்சம் செவிசாச்சு பார்க்கணும். ஏன்னா இப்போ அண்மையில கூட பார்த்தீங்கன்னா லாரி டிரைவர்ஸ் நிறைய பேர் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க. எதற்காகனா இந்த எஃப்சி, அதாவது பார்த்தீங்கன்னா 15-20 ஆண்டுகள் கடந்த வாகனங்களை வந்து ஸ்கிராப் பார்ட்ஸுக்கு உட்படுத்தணுன்றாங்க. அவங்க சைடில் அவங்க சொல்ற கொரிஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எங்களோட இன்ஜின்களை மட்டும் நீங்க மாத்திக்கோங்க, எங்களோட இன்ஜினை மாத்திட்டு பாடி நல்லா இருக்கு, ஃப்ரேம் நல்லா இருக்கு, ஸோ நாங்கள் அதே பாடி அண்ட் ஃப்ரேம்ல ஓட்டிக்கிறோம், இன்ஜினை மட்டும் புது இன்ஜின் கொடுத்துருங்க. ஏன்னா இன்ஜின் வாயிலாக தானே புகை பரவுது, அதனால தானே பொல்யூஷன் சார்ந்த பிரச்சனைகள் வருதுன்ட்டு. ஸோ இந்த மாதிரி டிரைவர் சார்ந்து நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கு. அதுக்கு நம்ம அரசாங்கம் தான் அந்த டிரைவர்ஸுக்கும் ஒரு நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கணும். ஏன்னா டிரைவர்ஸ்ன்றவங்க சாதாரணமான ஆட்கள் கிடையாது. லாரியில பழங்களையோ காய்கறிகளோ ஏற்றிட்டு லோடு கோயம்பேடுக்கு வந்தாதான் எல்லா சிட்டிகளுக்கும் சப்ளைவே ஆகுது. அது மட்டும் இல்லை, ஒரு ஆம்புலன்ஸ், ஒரு உயிர் போறவரை காப்பாத்துறது ஒரு டிரைவரால தான். அதாவது தீயணைப்பு வண்டி, அதுல அந்த நேரத்துக்கு போய் அந்த தீயணை அணைப்புறதுக்கு தான் அந்த தீயணைப்பு வண்டி இருக்கு, அதை ஓட்டுறதும் ஒரு டிரைவர் தான். ட்ரெயினை இயக்குவதும் ஒரு டிரைவர் தான். மெட்ரோ ட்ரெயினை இயக்குவதும் ஒரு டிரைவர் தான். அதுக்கப்புறம் எத்தனையோ கேப்ஸ் இருக்கு, லாரிஸ் இருக்கு, ட்ரக் இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம். சிறு முதல் பெரிய தொழில் வரைக்கும் டிரைவர் இல்லாமல் எந்த வேலையுமே நடக்காது. ஸோ டிரைவருன்றவங்க ஒரு சாதாரண ஆட்கள் கிடையாது. அவங்களோட நலத்திட்டங்களாகட்டும் சரி, அவங்களோட குறைகள் என்ன ஆகட்டும் சரி, அரசாங்கம் செவிசாய்த்து கேட்டு அதுக்கு ஒரு நல்ல தீர்வை கொண்டுட்டு வந்துச்சுன்னா நிறைய குடும்பங்கள் இன்னும் மேல் நோக்கி வளர்வதற்கு அரசாங்கம் ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். நம்மளோட அரசாங்கம் எப்பவுமே டிரைவர்ஸுக்கு நல்லதுதான் செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கையில இதை நம்ம சொல்லிக்கிறோம். ஸோ டிரைவர்ஸ் எல்லாருமே அவங்கவுங்க கொரிசையும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதை பார்க்குறவங்க ஏதாச்சும் நல்லுள்ளம் படைத்த அதிகாரிகள் இருந்தால் டிரைவர் சார்ந்த கொரிகளுக்கு ஏதாச்சும் கவர்மெண்ட் ஸ்கீமோ ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் இருந்தால் அந்த கமெண்ட்ஸில் கூட அவர் போடலாம் இல்லையா, அதனால சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ சொல்லுங்கள், இந்த பாரத் டாக்ஸியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லை, பார்த்துட்டு இருக்க நிறைய நண்பர்கள் அட்டாச் செய்து ஓலா, ஊபர், ரேபிடோ இது போன்ற பல்வேறு பிரைவேட் நிறுவனங்கள் சார்ந்த செயலிகளில் வாகனங்களை இயக்கிட்டு வருவீங்க. உங்களுக்கு லாபங்கள் உங்களோட ஆப்புகள் எவ்வளோ கொடுக்குறாங்க? கஸ்டமர் கிட்ட நீங்க பார்கிங் பண்ணுவீங்களா? நீங்க ஒரு கஸ்டமரா இருந்தா நீங்களும் சொல்லுங்க.
உங்ககிட்ட டிரைவர் எவ்வளோலாம் பார்க்கிங் பண்ணியிருக்காரு, என்னென்ன பிரச்சனைகள் வந்திருக்குன்னு பார்க்குற நேயர்களும் அதை பற்றி தெரிஞ்சு வாகனம் சார்ந்த செய்திகளை நம்ம சேனல் வழியே அறியறதுக்கு The Mithun Story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேர் அண்ட் சப்ஸ்கிரிப்ஷனில் தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு உந்துதலாக இருக்குன்றதை என்றைக்குமே மறந்துடாதீங்க. நான் உங்கள் மிதுன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய்.